அன்பார்ந்த தமிழக மக்களே, லண்டனில் விஜய் மல்லையா திடீர் மரணம், இந்தியாவில் பரபரப்பு. இது பற்றிய பரபரப்பான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். விஜய் மல்லையா இந்த பெயரை கேட்டாலே நாம் எல்லோருக்கும் உடனடியாக ஞாபகம் வருவது 900 கோடி ரூபாய் இந்தியாவில் உள்ள வங்கிகளில் பெற்ற கடன், இதை ஏமாற்றிவிட்டு லண்டனில் போய் சொகுசாக வாழ்ந்து வரும் விஜய் மல்லையா, இதுதான் நமது ஞாபகத்தில் உடனடியாக வரும். விஜய் மல்லையா யார் என்று, மல்லையா இந்தியாவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கிங்பிஷர் ஏர்லைன்ஸோடைய உரிமையாளர், கிங்பிஷர் சாராய ஆலைகளின் அதிபர், சகாரா குழுமங்களின் உரிமையாளர், இப்படி பல முகங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அதோடு இவர் கர்நாடகா ராஜ வம்சத்தை சேர்ந்தவர் என்றும் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட விஜய் மல்லையா இந்தியாவில் உள்ள அரசு வங்கிகளை ஏமாற்றி 900 கோடி ரூபாய் கடன்களை வாங்கி ஏப்பம் விட்டுவிட்டு லண்டனுக்கு தப்பிச் சென்று சொகுசாக வாழ்ந்து வருகிறார். இப்போது அங்கிருந்து கிடைத்த தகவல், விஜய் மல்லையா லண்டனில் மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார் என்கிற ஒரு திடீர் தகவல் நம்மை பரபரப்படைய செய்துள்ளது. இந்த தகவல் உண்மையா என்று நாம் விசாரித்த பொழுது அதுபோன்ற ஒரு தகவல் வந்தது உண்மைதான். ஆனால் அது லண்டனில் இருக்கும் குஜராத்தை சேர்ந்த மல்லையா என்கிற ஒரு தகவல் கிடைத்தது. ஆக 9000 கோடி ஏமாற்றி விட்டு போன லண்டனில் சொகுசாக வாழ்ந்து வரும் விஜய் மல்லையா உயிரோடு தான் இருக்கிறார். ஏதோ பஞ்சாபை சேர்ந்த மல்லையா தான் இறந்து போய்விட்டார் என்கிற ஒரு தகவல் நமது லண்டன் நண்பரிடமிருந்து கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இது உண்மை அல்ல என்பதும் தெளிவாகிறது.